நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். இந்த வீடியோவை நீங்கள் தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்குறீங்கன்னா வீடியோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நான் அடுத்தடுத்து டெய்லி போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரைடர் ஒயிட் டாரட் கார்டு ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிற கார்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைரோபெட், அதாவது ஞானகுரு. அந்த கார்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா இந்த சித்தச்சீட்டு வரும் நபர் சமூக கட்டமைப்புகள் மற்றும் மரபுகளை பின்பற்றுவதாக இருப்பார். சடங்குகள், போதனைகள் ஆகியவை செய்வராக அல்லது இவற்றின் மீது அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். நம்மை நாம் உணர்ந்தால் மற்றவர் நம்மை உணர்வார் என இந்த சித்தச்சீட்டு நமக்கு அறிவுரை வழங்குகிறது. கேள்வியாளர் ஏதாவது காரியம் நடக்க வேண்டும் என்று நினைத்து இந்த சித்தச்சீட்டை எடுத்திருந்தால் அந்த காரியம் விரைவில் நடக்கப் போவதை இந்த சித்தச்சீட்டு சுட்டிக்காட்டுகிறது. நடைமுறைக்கு ஒவ்வாத ஒத்துவராத எண்ணங்களிலிருந்து மீண்டு இனி ஆன்மீகத்தில் பற்றுக்கொண்டு இந்த சித்தச்சீட்டை எடுத்த நபர் மேன்மையடைய போகிறார். எதிர்மறை எண்ணங்களிலிருந்து மாறி நடைமுறை உண்மையை புரிந்து கொள்ளும் நேரம் இது. தன்னை தீர்த்து கொள்ள வாய்ப்பு வரப்போவதைத்தான் இந்த சித்தச்சீட்டு உணர்த்துகிறது. தற்போதைய தருணம் குடும்ப நலனுக்காக தன் சொந்த விருப்பங்களை தியாகம் செய்து வாழ்வினை சமன்படுத்தும் தருணமாகும். இந்த சித்தச்சீட்டு வந்த இளைஞர்கள் வெளியுலக மாற்றங்களை உணர்ந்து ஆன்மீகத்தை ஒரு குருவின் மூலமோ அல்லது தெய்வ அனுகிரகத்தாலோ புரிந்து கொள்வர். பணம் சம்பந்தமான விஷயங்களில் ஆர்வமுள்ளவராக இந்த சித்தச்சீட்டை எடுத்த நபர் இருப்பார். ஏதேனும் ஒரு வழியில் பணம் சம்பாதிப்பதை பற்றி யோசித்துக் கொண்டே இருப்பார். சிறந்த கணக்கிடும் தன்மை இருப்பதால் பணத்தை சம்பாதிக்க ஏதேனும் வழி உருவாக்கி அதில் சாதித்தும் விடுவர். ஒரு விஷயத்தில் உள்ள நஷ்டத்தை பற்றி கவலைப்படாமல் லாபத்தை பற்றி மட்டும் யோசிப்பவர் இவர். இந்த சித்தத்தை எடுத்த நபர் இன்முகத்துடன் நகைச்சுவையாக பேசி பிறரை தன்பால் எளிதில் ஈர்த்து விடுவார். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்வார். பிறருக்கு ஆலோசனை வழங்குதல், ஆலயப்பணி, சமயக்குழு போன்ற குழு சம்பந்தமான நிர்வாகத்திற்கு இவர்கள் ஏற்ற நபர்களாவர். இவர் ஒரு நம்பகமான வழிகாட்டி. நல்ல ஆலோசனைகள் வழங்குவதிலும் தன்னை நம்பி வரும் மக்களுக்கு அவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதிலும் வல்லவர். இவர்களிடம் நட்பு கொள்ள ஒரு கூட்டமே இருக்கும். உடல் நோய்களுக்கு பாரம்பரிய மருத்துவ சிகிச்சைகள் சிறந்த பலனை தரும். முதலீடுகள், சொத்துக்களை நிர்வகிக்க இது நல்ல நேரம். சடங்குகள், பரிகாரங்கள் போன்ற காரியங்களை செய்ய இது நல்ல நேரம்.
இதுதான் இந்த ஹைரோபெண்டுங்கிற ஞானகுருங்கிற 5ஆம் நம்பர் கார்டு, ரைடர் ஒயிட் டாட்டில் 5ஆம் நம்பர் கார்டான ஹைரோபெண்ட் கார்டுடைய விளக்கம். இனி அடுத்த கார்டான காதல் லவ்வர்ஸ் கார்டை 6ஆம் நம்பர் கார்டு நாளைக்கு பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணாத கிளிக் பண்ணிக்கங்க. என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லைன்னா என்னுடைய Website www.tamiltarotonline.com அப்படிங்கிற tamiltarotonline.com அப்படிங்கிற வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப் மூலம் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றி.